சித்து ஹியர். இந்த படத்தில் நான் வந்துட்டு காப் ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் வந்துட்டு மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்க நீங்கள். ஏன் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் பண்ணலாம். ஒரே ஒரு ரீசன் தான், நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எடுக்கக்கூடிய ஒரு சின்ன முடிவு வந்துட்டு அது நம்ம லைஃப்பை பாசிட்டிவாகவும் எடுத்துகிட்டு போவோம், நெகட்டிவாகவும் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் உள்ளே இருக்குது. ஸோ கண்டிப்பாக படம் வந்து தேட்டரில் போய் பாருங்கள். Thank you.
பேசு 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 பேசு.
ஆ நான் இந்த படத்தில் ஒரு ஒரு கேரக்டர் ரோல் ஒன்று பண்ணியிருக்கிறேன், பழனி. அதாவது ஒரு யதார்த்தமான கலை கட்ட கலைங்கிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. ஸோ ஒரு லைஃப் வந்து எப்படியெல்லாம் எல்லாருக்கும் டேர்ன் ஓவர் ஆகுது, அதில் அவங்க என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது தான் இந்த படம். மேக்ஸிமம் இந்த படத்தில் வந்து எல்லாருமே வயலன்ஸ் அப்படிங்கிறத விட உள்ள ஒரு கருத்து இருக்குது. கத்தி எடுத்தவங்களுக்கு கத்தியால தான் ஒரு சாவு அப்படிங்கிறத இது வந்து படம் ஒரு ஒரு டெஃபினிஷனாக காமிச்சிருக்கிறோம். அதில் madam role and Anish bro அவங்கெல்லாம் வந்து ஓப்பனாக ஆக்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னொரு விஷயம், இந்த ப- படத்தில் உள்ள ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்க கிளைமேக்ஸ்லாம் வந்து ஒரு சினிமேட்டிக் ஃபைட் இல்லாமல் ரியலாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரிஜினலாகவே இதில் நாங்கள் ஃபைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த இது எல்லாமே. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கு. Thanks.
நீ பேசு, நீ பேசு. வேற யாரும் பேசுங்க, டக்கு டக்குன்னு பேசுங்க. நீ தான் பேசணும்.
வணக்கம், என் பேர் சித்திரசேனன். நான் இந்த படத்தில் குமார் அப்படின்ற ஒரு அரசியல்வாதி கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட தயாரிப்பாளர் மற்றும் கதாநாயகன் என்னுடைய அருமை நண்பர் தம்பி, அவர் அழைத்தார் என்னை வந்து. மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற போது எனக்கு அழைப்பு கொடுத்தார், இந்த படத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரோல். ரொம்ப மன மகிழ்வோடு வந்து இந்த ரோல் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப மனசு நெகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னா, புது கலைஞர்கள் அவங்க சாதிக்கணுன்ற ஒரு வெறியோடு இருக்காங்க. ஒன்று சொல்லுவாங்க, விழுந்தவனை தூக்கி விடு, எழுந்தவனை தட்டி கொடுன்னு. நம்ம நாளைய தலைமுறைக்கு நம்ம தோள் கொடுக்கணும். அவங்களும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கலை ஆற்றலை ரொம்ப தீவிரமாக வெளிப்படுத்தக்கூடிய முயற்சியில் இருந்தாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக அந்த படத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காகவே இந்த ரோலை வந்து நான் மனமும் வந்து ஏற்றுக்கிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள் இந்த படத்தில் நான் ஒரு பணியாற்றினது. எல்லாமே புதுமுக நடிகர்கள், அருமை சகோதரி ஆகட்டும், இந்த ரோல் பண்ண ஒவ்வொருத்தராகட்டும், எல்லாருக்குள்ளேயும் ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி இருக்குது. இந்த படம் வெற்றி அடைய வேண்டும்னு ஒரு பெரிய ஆவல் இருக்குது. ஊடகத்துறை நண்பர்கள், நீங்கள் இந்த ஆகச்சிறந்த படைப்பை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கணும்னு சொல்லிட்டு அன்பா தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி.
பேசுறீங்களா? அப்பா நீங்க சரி, கேளு. ஆமா, இல்ல கேள்வி கேட்கணும், கேட்டுங்க. இயக்குனர் வா, இயக்குனர் வா.
புனிதமான நாள் Friday இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்க. கொலையா கொலையா கொலையான்னு சொல்லிட்டு கொலை கொலை பண்றீங்க ஏன்?
இல்லை, அது ஃப்ரைடேங்கிறதுக்கு அர்த்தம் அந்த கொலை நடக்கிற நாள் வந்துட்டு ஃப்ரைடேங்கிறது அர்த்தம் கொலை நடக்கிற நாள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை. அந்த டைலாக் கூட வரும், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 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 அந்த அந்த குமாருங்கிற கேரக்டர் வந்துட்டு அந்த வீட்டுக்கு போவான். அந்த வீட்டில் வந்துட்டு கொல்லலாம் அப்படின்னு ஸ்கெட்ச் போடுவாங்க. ஸோ அந்த வெள்ளிக்கிழமை நைட்டில் நடக்கிற சம்பவம் தான் வந்துட்டு அடுத்தடுத்த கதையை மூவ் பண்ணுறதுனால அந்த ஃப்ரைடேங்கிறது ஒரு டைட்டில் மாதிரி வச்சு.
ஏன் இவ்வளவு ரத்தம் வெறி ஏன் இதனால?
இல்லை, அப்படி இல்லை, ஒரு படம் பண்ணுறோன்னா ஒரு ஒரு கொஞ்சம் க்ளோஸ் டு ரியாலிட்டியாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு படம் பண்ணுறோன்னா ஒரு க்ளோஸ் டு ரியாலிட்டியாக பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தன் தான். மோஸ்ட்லி ரொம்ப சினிமேட்டிக் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லாமல் உண்மையாக அடித்தா ரத்தம் வரும். ஸோ அதை அப்படியே ரியாலிட்டியாக நம்ம காமிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து எனக்கு சில சிலது வந்து புரிதல் இல்லை. செகண்ட் ஹாஃப் நல்லா முடிச்சிருக்கீங்க. அதெல்லாம் வந்து நீங்க தான் ஸ்கிரிப்டடா இல்ல டீம் யூஸ் பண்ணுங்க?
ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டிராஃப்ட் வந்து ஃபுல்லாக நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அங்கங்கே சின்ன சின்ன டிஸ்கஷன் பண்ணி சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்துச்சு.
கார்ட்டூன்லாம் வருது,
ஆ, டூ டி அனிமேஷன் எப்படி?
கார்ட்டூன்லாம் பண்ணிருக்கீங்களே, அதெல்லாம் யாரு ஐடியா கொடுத்து நீங்களே டேரக்டா?
ஆ இல்லை, ஃபஸ்ட்டு ஃப்ளாஷ்பேக்காக இருந்துச்சு. ஃப்ளாஷ்பேக்காக ரியல் ரியல் லைஃப் ஃப்ளாஷ்பேக்காகவே போகலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அது வேணாம், இன்னும் கொஞ்சம் நம்ம பீரியடு டைமுக்கு போகணும். அப்புறம் வந்துட்டு இது இந்த நிறைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம், அந்த மாதிரி ஒரு டூ டி அனிமேஷனில் ஈஸியாக கதை சொல்லிடலாம் வாய்ஸ் ஓவரில். ஸோ ஒரு ஈஸியான முறையாக இருக்குது அப்படின்ட்டு பண்ணியாச்சு. ஆ ஆ பார்த்தாங்க, இதெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இல்ல, நான் கில்டு மெம்பர், நான் சக்கரவர்த்தி என்னோட. ஆமா, அது தவறு. அப்படி இல்லை நண்பா, என்னது இந்த குறைகளை தான் சொல்லுங்க.
சரி சரி, விடு விடு விடு. ஆ ஆ விடு.
இல்ல, அப்படி இல்லை ஐயா. என்னன்னா நான் ஒரு பேரை சொல்லாம சொல்லியிருக்கணும்.
சரி விடு. சரி விடு.
பெரிய ப- ஆ, அது, அது, அது எதுக்கு நான் சொல்லிடுறேன். அதுக்கு
சரி சரி விடு விடு.
நண்பனே நண்பனே சரிப்பா சரி, நான் சொல்ல வரேன், நீங்க
மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க. பையன் நல்லா பண்ணி, அதாவது உங்களை நம்பி தான் படம் எடுத்திருக்காங்க. அண்ணா அண்ணா இல்லைண்ணா, அதான் படம் உங்களை நம்பி தான் எடுத்திருக்கு.
சரி ஐயா, சரி சரி, மன்னிச்சு. இல்ல, அதுதான் நானும் சொல்றேன்.
கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. ஒரே ஊர்ல ஷெட்யூல் குளச்சல்ல எடுத்திருக்காங்க. ஓ ஓ பசங்க எனக்கு ரெண்டு மாசம் தெரியும், எங்க ஊர்ல தான் படம் எடுத்து குளச்சல்ல. ஒவ்வொரு விஷயமா கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. பணம் கொடுக்கறது கூட பணம் கிடையாது. எத்தனை தேட்டரே கிடைக்கல, அது ஒரு விஷயம். ஏன்னா தேட்டர் நிறைய பதிமூணு படங்கள் வரல, திரையரங்குகள் கிடைக்கல. நீங்க நல்ல ரிவ்யூ எழுதினாதான் திரையரங்குகள் கிடைக்கும். படங்க தேட்டர் கிடைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டப்பட்டு தான் படம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே நீங்க வந்து இதை வந்து நீங்க கொண்டு போகணும். ஏன்னா இது மாதிரி படங்கள் வரணும், ஆக்ஷன் படங்கள்லாம் வரணும். ஏன்னா உருவாகிட்டே இருக்கணும். இயக்குனரும் அப்படிதான், அவர் வந்து எந்த குறையும் இல்லை. இசையமைப்பாளர் இசை பண்றவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு கடைசி காட்சியோட நான் சிரிக்காமலே ஒரு போலீஸ்காரங்க எப்படி இருக்கணும் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. முதல்ல நடிச்ச ஜெகன் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. தம்பி அவர் படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம். நீங்க கொண்டு சேர்த்து இந்த படத்தை கொண்டு வரணும் தான் என்னுடைய விருப்பம். இதே மாதிரி நிறைய இளைஞர்கள் காத்துட்டு அவங்களையும் கொண்டு வாங்க. இது எதுவும் ஆ
இல்லை இல்லை அப்படி இல்லை. இந்த கூப்பிட்டோம் கூப்பிட்டோம் ஸ்லாட் வந்துட்டு எங்களுக்கு நேற்று தான், நேற்று ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஏன்னா நிறைய படங்கள் வரதுனால ஸ்லாட் எங்களுக்கு கிடைக்கல. ஃபஸ்ட்டு நேற்று ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் கூப்பிட்டதுனால அவங்களால கலந்துக்க முடியல. மிச்சபடி இல்லை இல்லை படத்தில் நடித்ததே அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணதான் அர்த்தம். அவங்க அவங்க சைட் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் நம்ம ஷார்ட் நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணோம், எல்லாருமே ஷூட்டில் இருக்காங்க. தீனானனுக்கு வந்து இப்போ குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதனால நீங்கள் நேமிங் செரிமனியோ ஏதோ சொன்னாங்க, அதனால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மிச்சபடி
எவ்வளோ தேட்டர் சார்?
ஆ அவங்க ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி தேட்டர்ஸ் கேட்டிருக்கோம்.
தேட்டர் எவ்வளோ கிடைக்கும்?
அது இன்னும் இன்னைக்கு ஈவினிங் தான் லிஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
சவுண்டு நிறைய இடங்கள்ல வந்து லைவா பண்ணிருக்கீங்க, அதை பிளான் பண்ணி பண்ணீங்களா இல்லை என்ன காரணம்?
ஆ ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம க்ளோஸ் டு ரியாலிட்டி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு மேட்ரு தான். ரொம்ப சினிமான்னு தெரியாமல் பண்ணணும், அது நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ரியலாக பண்ணலாம் அப்படின்னு.
இது உண்மை சம்பவமா சார் நடந்தது?
இல்லை இல்லை ஃபுல்லாக கற்பனை தான்.
சார், இந்த லாஸ்ட் ஃபைட்டு பண்ணிருக்கீங்க, அது சிங்கிள் ஷாட்டா எத்தனை டேக் எடுத்தீங்க?
அது சிங்கிள் ஷாட் தான். சிங்கிள் ஷாட்டில் ஒரு ஃபைட், ஒரு சிக்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஃபைட்டு, ஒரு டூ டேஸ் கிட்ட ரிஹர்சல் பண்ணோம். எல்லாருமே வந்துட்டு அந்த ரூம்குள்ளேயே வந்துட்டு டூ டேஸ் ரிஹர்சல் பண்ணி டூ டேஸ் ரிஹர்சல் பண்ணி அப்புறம் பண்ணோம். ஒரு ஒரு எட்டு ஷாட் ஒம்பது ஷாட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. இன்னொரு இன்னொரு டேக் தான் கேட்டோம். பட் எல்லாருமே டயர்ட் ஆகிட்டாங்க ரொம்ப. அதுக்கு மேலே சரி ஓகே இது ஓகே அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஃபைட் மாஸ்டர் யாரு?
ஃபைட் மாஸ்டர் வந்து அபினாஷ்னு ஒருத்தர் இப்போ வெளி அப்ராட்ல இருக்காரு. ஒரு இந்த மாதிரி கோர்ஸ் தான் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவரால் கலந்துக்க முடியல. பட் அவரோட ச அவரோட இது வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம் தான்.
ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு.
ஆ
சின்ன இது மட்டும் தான் சொல்லக்கூடாது. அவரு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க, எஸ்ஐ வராரு. ஆனா அவர் கேப்ல எஸ்ஐ இது இருக்கு, சிம்பிள் இருக்கு. அட்லீஸ்ட் நீங்க ஒரு சின்ன பட்டி சொல்றீங்க ஓகே. பெல்ட் கான்ஸ்டபிள் பெல்ட் போட்டு என்ன அர்த்தம் அது?
இல்லை ஆக்சுவலாக அது என்னாச்சுன்னா, அது நாங்களும் அந்த இது சொல்லக்கூடாது. அன்னைக்கு வேற ஒருத்தர் வர வேண்டியது, அன்னைக்கு அவர் வர முடியாதனால ஒரு பக்கத்தில் இது பண்ணுறதை கூட்டு வந்து நடிக்க வைக்கிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு.
அட்லீஸ்ட் ஷாப்பாவது வைக்கலாம், ஃபுல்லா காட்டி.
இல்லை அது ஒரு தப்பு தான். Thank you thank you thank you thank
அது இல்லாம ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்னா, இதுல ஃபைட் சீன் கேட்டிருந்தீங்கல்ல, அந்த ஃபைட் சீன்ல வந்து சினிமாட்டிக்கா இல்லாம ரியலா ஃபைட் பண்ணுங்கிறதுக்காக நண்பர் அனீஷ் அந்த க்ரூல எல்லாருமே ரியலாவே அடிச்சது. ஸோ ஒரு ரெண்டு ரிஹர்சல்ல, ஒரு டூ டேஸ் ரிஹர்சல்ல வந்து எந்த அளவுக்கு உண்மையா வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நாளா நான் எங்க க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே ரெண்டு நாளா அடி வாங்கிட்டு தான் இருந்தோம்.
you.
ஸோ அதுல இதுதான் இந்த ஃபைனலா இதுல வந்து ஒரு நல்ல ஒரு ஃபைட்டா இருக்குது. அது அதுல எதுவுமே கட் பண்ணி எடுக்கல, எல்லாமே ஒரே சிங்கிள் ஷாட்ல நானே ஒரு ஒரு இருபது வாட்டி மூஞ்சி மூஞ்சில குத்தி இருப்பேன்,
மிதிச்சிருப்பான்
இல்லை
அடிச்சிருக்கிறேன், ரியலா கீழே விழுந்திருக்கிறேன். ஸோ அது எல்லாமே நல்ல ஒரு சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து பண்ணது. ஸோ அதுலதான் இது ஒரு விஷயம்.
ஆக்சுவலாக சிங்கிள் ஷாட் முடிச்சோன்னே ஒரு நாலு நாள் வந்துட்டு ரெஸ்ட் விட்டாச்சு எல்லாருக்குமே.
இல்ல அந்த சிங்கிள்
என்னதுன்னா டூமே.
டுமே வாங்க வாங்க டுமே வாங்க.
வணக்கம்.
ஹாய்.
இன்னைக்கு என்னெல்லாம் ஆக போகுதோ,
அந்த பேருக்கு ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு, அதை நான் இங்க சொல்ல விரும்பல. Anyway thanks.
சரி வா வா.
சாரோட கேள்விக்கு பதில் சொல்ற அளவுக்கு அவனுக்கு வயசும் பத்தாது, அனுபவமும் பத்தாது. மன்னிச்சுக்கணும் எங்களை.
என்னதுன்னா
டூமேங்கிறது என்ன கருத்துன்னு கேக்குறீங்களா?
எதை நோக்கி பயணிக்கிறேங்கிறதான் கருத்து.
இல்லை, என்ன கருத்துனா ஒரு ஒவ்வொரு நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா படம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு என்கேஜிங்கான த்ரில்லராக இருக்கும். பட் கொஞ்சம் சப்டெக்ஸ்டாக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் எடுக்கிற முடிவும் வந்துட்டு ஒரு தப்பான முடிவாக இருக்கும். மயங்கோ பெண்ணா இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், எல்லாருமே முடிவு எடுக்கிறது இவங்க இல்லை, எல்லாருமே சான்ஸ் சூ பாத் சூஸ் பண்ணுற வாய்ப்பு இருந்தும் அவங்க வந்து தப்பான ஒரு வழியில தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆமாம், எல்லாருமே மனுஷங்க அந்த மாதிரி தான்.
நீ ஏதோ சொல்ல வேற யாரும் சொல்ல
இல்ல இல்ல
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கான்னு கேட்டுருங்க.
கேளு கேளு கேளு, வேற ஏதாவது
வேற ஏதாவது
அண்ணா, வேற ஏதாச்சும் அண்ணா?
நல்லா எழுத சொல்லு.
அண்ணா ஒரு நிமிஷம்.
எல்லாரும் எல்லாரும் படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி.
கொஞ்சம் நல்லா எழுதுனீங்கன்னா நான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும், young team. So thank you.
அண்ணா, ஒரு நிமிஷம் ஐயா, ஒரே நிமிஷம் ஐயா, ஒரே நிமிஷம்.
ஆ.
நீங்க இதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னோர்களா இருக்கட்டும், இதுக்கப்புறம் வரப்போறவங்களா இருக்கட்டும், இந்த இடத்துல வந்து போயிருப்பாங்க. நாங்களும் இன்னைக்கு உங்ககிட்ட வந்திருக்கிறோம். எங்களுக்கும் நல்லா எழுதி எங்களையும் ஒரு இடத்துல சேர்ப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புறேன். நன்றி ஐயா.